பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷம் முதல் நாள். இன்னைக்கு ஷூட்டிங் போகக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. வருஷம் முதல் நாளே எவனையாவது பிடிச்சி வார்த்தையில் பிடிக்க வேண்டாமேன்னு ஒரு நல்ல எண்ணத்தில் விட்டா இன்னைக்குன்னு தான் வந்து கரெக்டாக வழியில் போவனை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வை என்பது போல மீடியா புரோக்கர்கள் இறங்குகிறார்கள். ஒரு வாரமாகவே இடி ஏழைகளுக்கு, அது வந்து கோவனாண்டிகள், கரம்ப காடு, கல்வராயன் மலை அடிவாரத்தில் சுற்றிலும் பாக்கும் வெத்தலையும் கரும்பு தோட்டமும் இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்புல என் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு ஆறு ஏக்கரா மட்டும் கரம்ப காடாக கிடக்கிறது. உழுகலான்னு தோண்டி போட்டிருக்கக்கூடிய ஒரு லேண்ட்.
இடம்
அதனுடைய ஓனர்கள்ங்கிறவங்க இரண்டு முதியவர்கள், ரெண்டு பேரும் சீனியர் சிட்டிசன், எழுபது வயது அறுபத்தைந்து வயது சகோதரர்கள். இவர்கள் தான் உரிமையாளர்கள். இவர்களுக்கு அதை தாண்டிய குடும்பமே கிடையாது.
ஓஏபி வாங்குறாங்க.
ஓஏபி பென்ஷனில் ரேஷன் க ரேஷன் அரிசியில் பொங்கி திங்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார்கள். ஏன் இந்த ஆறரை ஏக்கர் இவ்வளோ வளமான இடத்துல இருக்கே, அப்புறம் ஏன் ஓஏபி பென்ஷனில் வாங்கி சாப்பிட்றாங்கன்னா, கடந்த ஐந்து வருடங்களாக இந்த லேண்டை பாஜக பிரமுகர், மாவட்ட துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவரை வந்து அவர் என்ன பொறுப்பில் இருக்காருன்னு சொல்லுவதை விட மிக முக்கியமாக அவருடைய பவர் எப்படி குறிப்பிடணும்னா, அவர் நினைத்தால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை இந்த லேண்டு நில அபகரிப்பு வேலைக்கு பயன்படுத்த முடியுங்கிற அளவுக்கு அவர் செல்வாக்கானவர். அவர் என்ன பொறுப்பில் இருக்காருங்கிறதெல்லாம் விட்டுரும். இப்போ கேசவ விநாயகம்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்யறாரு, பொறுப்புன்னு பார்த்தா ஒன்றும் பெருசா இல்லைல்ல.
ம் அவர் என்ன ம் ஃபண்டு அவர்கிட்ட தானே இருக்குது.
ஆ அது மாதிரி இந்த இரண்டு முதியவர்கள் இவங்க கிட்ட லேண்டை புடுங்கிறதுக்கு ஈடி வரைக்கும் பாஜகவில் மாவட்ட துணை பொறுப்பில் இருக்க ஒருத்தனாலேயே செய்ய முடியுது அப்படிங்கிறது வந்து அதிர்ச்சியா இருக்கு. என்னன்னா, வரலாறு நெடுக நிலம் எப்படி சேகரமாகுது, ரயத்வாரி ஜமீன்தாரி ஒழிப்பு இந்த இந்த காலங்கள் எல்லாம் சில சமூகங்களிடம் வடக்குலையும் தெற்குலையும் தமிழ்நாட்டில் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கனாலும் நிலம் போய் சேர்ந்ததுக்கும் சேராமல் இருந்ததுக்குமே ஒரு பெரிய அரசியல் உண்டு.
ம்
நிலத்துக்கு இந்த மாதிரியான ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்துடைய மதிப்பு தெரியாத ஜமீன்தார்கள்லாம் இருந்தாங்க. சில பேர் வந்து அந்த நிலத்துக்கு முழுமையாக விவசாய பொருட்களின் மீது உரிமை கொண்டாடுறது தான் ரொம்ப முக்கியம், ஆனால் அந்த நிலத்துக்குன்னா எந்த மதிப்பும் இல்லைன்னு நினைத்த காலங்கள் உண்டு.
ஆமாம்.
ஆயிரத்தி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில நிலத்துக்கு மதிப்பு இல்லை, நிலத்திலிருந்து வரக்கூடிய விளையிறதுக்கு தான் அது நமக்கு வந்துருது இல்ல, நிலத்தை குடியானவன் எவனோ பண்ணிட்டு போறான் அப்படின்னு நினைக்க.
ம் விளையிற நிலமா? ஆமாம்.
கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா நாயக்கர்களிடம் நிலம் இருந்தாலும் அதை வந்து விவசாயம் பண்ணி அதுல பண்ணையம் பண்ற ஒரு குடியாக தான் கவுண்டர்கள் இருக்கிறாங்க. அப்போ அங்கிருந்த நாயக்கர்களுக்கு இந்த முறை வரும்போது, பிரிட்டிஷ் வந்து இப்படி ஒரு நிலத்தீர்வை முறை ஒன்றை கொண்டு வரும்போது நிலத்தை தங்கள் பேரில் எழுதிக்கணும்னு தோணலை.
அல்லது அந்த அவ்வளவு விவரம் அப்ப இல்லை.
இல்லை.
அப்போ ஒரு கம்யூனிட்டி, மேற்கு மாவட்டத்தை சார்ந்த ஒரு பெரிய எண்ணிக்கை பலம் மிகுந்த கம்யூனிட்டிகிட்ட நிலம் இப்படிதான் போய் சேருது.
சரி.
இதே வேலையை சவுத்துல செய்யக்கூடிய ஒரு கம்யூனிட்டி தான் பள்ளர்.
ஆமாம்,
விவசாய கூலிகள்
விவசாய கூலிகளாக இருந்தவங்க நில உரிமையா சரி
மாறாம போயிட்டாங்க. இப்ப கவுண்டர்கள் அப்படியே மாறுறாங்கல்ல, இது வந்து சவுத்துல டெலிவர் ஆகல.
மாறுறாங்க. அங்கே
அப்போ அந்த சமயத்தில் அங்க இருக்கக்கூடிய இடை இடைநிலை சாதிகள், பிசி கம்யூனிட்டிகள்கிட்ட அவர்கள் தங்கள் பேர்ல நிலத்தை பதிவு செய்து கொள்கிறார்.
பண்ணிக்கிட்டாங்க. ஆமாம்.
அப்போ அதுக்கு ஒரு லிமிடேஷன் இருக்குன்னா அந்த லிமிடேஷனை குடும்பம் வாரியாக பிரித்துக் கொள்கிறார். இது வந்து ரொம்ப பேசிக்கான ஒரு நடைமுறை. இப்படித்தான் விவசாய விவசாய குடிகளாக இருந்தவர்களிடம் நிலம் போய் சேர்ந்ததும் போகாமல் இருந்ததும். ஒரு கம்யூனிட்டியுடைய சமூக நிலை இருக்குல்ல இன்னைக்கு, அதை வைத்து தான் அந்த கம்யூனிட்டியுடைய பேரை நீங்க சொல்லிக்கலாமா வேணாமாங்கிறது இருக்கு.
ம்.
இன்றைக்கு இடி ஹிந்து பள்ளர்னு போட்டு இவர்களுக்கு லெட்டர் அனுப்புது. இது பத்தி எரியுது தமிழ்நாட்டில். இதை செய்த ஆளுடைய சாதி என்னன்னு தெரியாது, இதற்கு அதுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு இப்ப எனக்கு சொல்ல தெரியல. அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். நான் இந்த இந்த உதாரணத்துக்காக சொல்றேன்.
ம். ஆமாம், எல்லாரும் வே
நாடார் என்கிற சமூகத்தை அல்லது சாணார் என்பதை ஒரு எழுபது வருடங்களுக்கு முன்பு அப்படி சொல்லிக்கொள்ள முடியாது.
ம்.
வர்க்க ரீதியாக மேலெழுந்து வரும்போது இன்றைக்கு சிவநாடார் என்று ஒரு இந்தியா முழுக்க அறியப்பட்ட கோடீஸ்வரர், உலகம் முழுக்க அறியப்பட்ட கோடீஸ்வரர்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா ஊரில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு பத்து பணக்காரர்னா மூணு பேராவது அவங்க இருக்கிறாங்க.
ம்
இன்றைக்கி தொழில் ரீதியாக பார்த்தோம்னா ஒரு மில்லு வச்சுருக்காங்க, அரவ மில்லோ, கடலை மில்லோ, ஜவுளி கடையோ, துணி கடையோ, ம பலசரக்கு கடையோ ஏதோ ஒன்று வச்சு நல்லபடியாக முன்னுக்கு வந்திருக்காங்க.
நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, நிலம் போய் சேருவதும் சேராமல் போனதும் இந்த மாதிரியான விஷயத்துல அதிகாரம் கையில இருக்கும் பொழுது, செல்வாக்கு ஊரில் இருக்கும் பொழுது, இன் தமிழ்நாடு முழுக்க நமக்கு நினைவு தெரிந்த வரைக்குமே இது மாதிரி ஊர்ல வாரிசுகள் இல்லாத, பெரிய குடும்பம் இல்லாத, கேட்பாரற்று இருக்கிற இந்த முதியவர்கள், இந்த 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 இரண்டு பேர் செத்து போனா அல்லது இந்த ஒரு ஆள் செத்து போனா இந்த சொத்து போயிடும் அப்படிங்கிறதையெல்லாம் கணக்கு பண்ணி அதற்கு ஏற்ப காய் நகர்த்தி அதை அந்த சமயத்துல குத்தகை எடுத்து ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை டபுள் டாக்குமெண்ட்டை போட்டு வைப்பதுங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று நடப்பதில்லை. ஏன்னா பொதுவாகவே நிலம் வந்து அந்த காலத்துல இருந்து சொல்றேன், இப்ப வரைக்கும் நிலத்தை பங்கு போடுவதற்கு குடும்பங்கள் எப்போதுமே தயாராகத்தான் இருக்கும். குடும்பம் இல்லாத மனிதர்கள் ரொம்ப ரேர். அப்படி இல்லாத மனிதர்களாக பார்த்து இப்படி டபுள் டாக்குமெண்ட் போடுவதுங்கிறது காலங்காலமாக நடப்பது.
ஆமாம்,
இதுவும் ஒன்றும் புதுசு இல்லை. இப்ப புதுசும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதும் என்னன்னா, இந்த வேலைக்கு ஒரு தாலுகா ஆபீஸ் லெவல்ல செல்வாக்கை செலுத்துற ஒரு பணக்காரனை பார்த்திருக்கோம், கலெக்டர் ஆபீஸ் லெவல்ல செல்வாக்கை செலுத்துற பணக்காரனை பார்த்துக்கிறோம். அந்த ஊரில் செல்வாக்கு செலுத்தி யாரும் எதிர்கேள்வி கேட்க முடியாதபடி தன் பேரில் அதை மாற்றிக்கொள்ளக்கூடியவனை பார்த்திருக்கோம். இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய புலனாய்வு அமைப்புன்னு சொல்லிக் கொள்ளுகிற Modi நிர்வகிக்கிற அப்பழுக்கற்றவர்கள்னு அவர்கள் சொல்லிக் கொள்ளுகிற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊழல்களை எல்லாம் ஒழிக்கிறதுக்கு அந்த எலியை இந்த லிவரால தான் அந்த லிவரை எடுக்க போறேன்னு சொல்ற அந்த ஈடியை ஒரு மாவட்ட துணைத் தலைவர் பயன்படுத்துகிறான் அப்படின்னா எந்த லட்சணத்துல இருக்கும்?
ம்.
ஆரம்பத்தில் இந்த செய்தி வந்த போது கூட ஏதோ ஒண்ணு இதுல இடிக்குதுங்க. அப்படி எப்படிங்க நம் நமக்கு ஈடியை பற்றி இத்தனையும் தெரிந்த நாமளே
அட ஒரு டாக்டர்கிட்ட போய் இருபது லட்ச ரூபா லஞ்சம் வாங்கக்கூடிய அளவில் தான் மதுரையில் மாட்டினான் ஒரு அங்கித் திவாரிங்கிற ஒரு அதிகாரி. ஒரு டாக்டர்கிட்ட போய் உங்கள் மேலே இப்போ கேஸ் வர மாதிரி இருக்குது.
ஈடிக்கு தெக்க சூளம், அதை அவனுக்கு புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவனுக்கு தொடர்ச்சியா சிக்குவதனுடைய பொருள் இதுதான்.
அதான் அதான்.
இங்க வந்து இது யாருக்கெல்லாம் அப்படின்னா ஈடியை பற்றி மக்களுக்கு புரிய வைக்கிறதுலாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. தொடர்ச்சியாக நடக்கிற சம்பவங்களை தெளிவா பார்த்தாலே வந்து வெளிப்படையாவே தெரியுது அவனுக்கு என்ன வேலைக்காக பயன்படுத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனா பாஜகவே கூட இவருடைய பூளவாக்கெல்லாம் வெளியே தெரிய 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 ஈடியை பற்றி பெருமை பேசிக் கொள்வதோ இது மாதிரியான கைது நடவடிக்கைகளை வழக்கு போடுவதுங்கிறத ரிமாண்ட் பண்ணுவேங்கிறதையெல்லாம் பெருமையெல்லாம் சொல்லிக்கிறது இல்லை. அதை அவனுக்கு என்ன மாதிரி டீல் பண்றானுங்கன்னா, ஆமா எங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, நாங்கள் அப்படிதான் பண்ணுவோம், உன்னால முடிஞ்சா கோர்ட்ல பாத்துக்கோ, தேர்தலில் பார்த்துக்கோ, தேர்தலில் ஜெயிக்க முடியலன்னா இந்த வேலையெல்லாம் பண்றானுங்களே.
ம். ம். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இடி ரொம்ப நீ ஏன் பயப்படுற, இடியை பார்த்து.
ம் நல்லவனா முட்டைக்கண் மணி இருக்காப்புல மூத்த பத்திரிகையாளர், அந்த தானே சொல்றாரு, நல்ல கண்ணு வீட்டுக்கு போறாங்களா,
ம். ம்.
சங்கரையா வீட்டுக்கு போறாங்களா?
ம்.
அப்ப இந்த பாக்கியராஜ் படத்துல ஒண்ணு இருக்கும், நல்ல பத்தினி பேர் ஒண்ணு சொல்லுன்னா
ம். கண்ணகியா அதா இதா யோசிச்சுட்டு இருப்பேன்.
ஆஹ் அப்படிமா உம்பண்டாட்டி சொல்றான்னா சொல்ல மாட்டான் அந்த கதையா.
ஆமாம், அதுதான் இப்போ அவர் கேட்குறாருல்ல, சித்தி காப்பான்னு ஒருத்தர் போனார் ஹத்ராஸ் அந்த சம்பவத்தை பற்றி.
ம்
ஒரு பொண்ணை வந்து ஒரு பட்டியலின பெண்ணை கூட்டு பாலியல் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிட்டு அந்த அந்த சம்பவம் வந்து இந்தியா முழுக்க பற்றி எரியுது. சம்பவ இடத்துக்கு போன பிரியங்கா காந்தி அசிங்கப்படுத்தப்படுறாரு, ராகுல் காந்தி அனுமதிக்கப்படலை. அந்த சம்பவத்தை போய் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறதுக்காக ஒரு செய்தியாளர் போகிறாரு. இங்கேருந்து கேரளாலேருந்து கிளம்பி போகிறாரு.
ம்
சித்திக் காப்பான ஒரு பேர், அவர் இஸ்லாமியர். அங்கே போன இடத்துல வந்து ஒரு அந்த ஹத்ராஸுங்கிற ஊருக்கு போகிறாரு. போன இடத்துல போலீஸ் மறித்து யார் என்னன்னு கேட்கும்போது ஒரு பேரை கேட்கும்போது ஒரு கார்டு ஐடி கார்டு காட்டுறாரு. சித்திக்னு இருக்கும். இமீடியட்டாக பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வச்சுட்டு உத்தரப்பிரதேச அரசு ஊபி ஊப்பா சட்டத்தில் உள்ளே போடுறாங்க, யூஏபிஏ போடுறாங்க.
யூஏபிஏ
போட்டதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஐயாயிரம் ரூபா அவருக்கு வந்து போகும்பொழுது அவர் செலவுக்கு கை செலவுக்கு ஃபோட்டோகிராஃபர் இவருக்கு கொடுக்குறாரு ஐயாயிரம் ரூபா.
போட்டோகிராஃபருக்கு
அக்கௌண்ட்லேருந்து ஐயாயிரம் ரூபா மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறாரு. அதை வச்சு பிஎம்எல்ஏ கேஸ் போட்டாங்க.
ம்
இப்போ மணி கேட்குறாருல்ல, என் வீட்டுக்கு வந்தாரா அவர் வீட்டுக்கு போனாங்களா, நல்ல நல்ல வீட்டுக்கு போகிறாங்களா, ஈடி எங்கே போகுது, இவங்ககிட்ட தானே போகுதுன்னு கேட்குறாருல்ல. இப்போ சித்தி காப்பான எதுக்கு பிடிச்சி வச்சிருக்காங்க? அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அதை பற்றி என்னைக்கா பேசியிருக்காரா அவர்? சித்தி காப்பாங்கிற வார்த்தையை பேசியிருக்காரா? ஐயாயிரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு இன்னைக்கு பிடிச்சி உள்ள போட்டு வச்சிருக்காங்க.
அவங்க வீட்டுல போய் சொல்லணும். இதே மாதிரி முட்டைக்கண்ணோட உருட்டிட்டு போயிட்டு இந்த நீ சொன்னையில இந்த வியாக்கான மயிரெல்லாம் போய் அவங்க வீட்டுல சொல்லு, மணப்பாங்க வச்சு.
ஆ. ம். ம்.
இன்னும் நான் ஒன்று சொல்றேனே, இங்கு இடதுசாரி அரசியல் பேசக்கூடியவர்கள், முற்போக்கு அரசியல் பேசக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக பாஜக எதிர்ப்பு அரசியல் பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த இடி, ஐடி இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஊழலை ஒழிக்கிறேன் என்கிற சொகுசு அரசியல் பேசுவதற்கு பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியிலிருந்து இறங்கும் வரைக்கும் அதற்கான சொகுசே கிடையாது.
ம்.
ஊழலை ஒழிக்கிற சொகுசு அண்ணா ஹசாரே சொகுசு அதுக்கு பேரு.
ஆமாம்,
அந்த சொகுசெல்லாம் நமக்கு இன்னைக்கு கிடையாது. யூபிஏ ஆட்சி வந்து ராகுல் காந்தி ஆண்டு கொண்டிருந்தால் நீங்க அப்ப அந்த சொகுசுல எல்லாம் நீங்க இது பண்ணலாம்.
பேசலாம்.
அடியில பத்தி எரிஞ்சு கொண்டிருக்கும் போது இடி நல்லது தானே, இடி சரியாகத்தானே செய்கிறது.
அது பத்து வருஷமா. ஆ. இடி இந்த இந்த பிரச்சனைக்கு மதுரை, இப்போ மதுரை சம்பவமாக இருக்கட்டும், திண்டுக்கல்ல போய் ஒரு ஒரு டாக்டரை மிரட்டி பணம் வாங்குறாங்க, மாட்டிக்கிறாங்க, கையும் களவுமாக மாட்டிக்கிறாங்க, வழக்கு போடுறாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு போடுது, லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்குது அப்படின்னு எடுத்தால் உடனே நாங்கள் வந்து வழக்கை டெல்லிக்கு மாற்றுறோம், எங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் கொண்டு போகிறோம்னா இவங்க வந்து ஒரு ச ச குற்றம் நடந்த இடத்துல தானே விசாரணை நடக்கணும்.
ம்
ஒரு கொலை நடக்குதுன்னா ஒரு ஒரு கொலை ஒரு ஆக்சிடென்ட்டே என்ன பண்ணுறாங்க, போலீஸ்காரங்க தூக்கிட்டு போய் இந்த இதில் கொண்டு போய் அடுத்த சரகத்தில் போட்டு வந்துட்டான்னு சொல்கிறாங்க இல்லையா? அது எந்த சரகத்தில் நடந்தால் அங்கே தான் விசாரணை நடக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு மாத்திரங்கிறாங்க. இல்லை, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிராவில் வந்து இப்போ வரிசையாக மாட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ மேற்கு வங்காளத்தில் பணம் வாங்கி மாட்டினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநில துணைத் தலைவர் இடி அனுப்பி தொழிலதிபர்கிட்ட பூரா பணம் இடி வந்துடும், இடி வராமல் நான் காப்பாற்றுறேன்னு சொல்லி சொல்லி வசூல் பண்ணுறேன். வசூல் பண்ணது மட்டும் கிடையாது, பெண்கள் பெண் தொழிலதிபர்களை அல்லது தொழிலதிபருடைய மனைவியையோ கூப்பிடுறது, படுக்க கூப்பிடுறது, நீ அனுப்பி விட்டா நான் இடி வராதுன்னு சொல்றது. இடியே டார்ச் லைட்டோட கையில் பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருக்காங்க பாஜகக்காரங்க. இடி என்னென்ன வேலைலாம்.
அவனே பிராத்தெல்லாம் பாக்குறான். அதுக்கு இங்க ஒருத்தன் வந்து சப்கான்ட்ராக்ட் எடுத்து விளக்கோட ஒருத்தன் வரான், அவன் கதைக்குள்ள வருவான். இப்ப இந்த இந்த இது வந்து அப்போ ஐந்து வருடங்களாக இவர்களிடமிருந்து தொக் அந்த துண்டா இருக்கக்கூடிய ஆறரை ஏக்கரை நிலத்தை பிடுங்குவதற்கு இந்த பாஜக மாவட்ட தலைவர் முயற்சி செய்திருக்கிறார்.
ம்
அவர்கள் கொடுக்க விரும்பவில்லை. அவங்க குடும்பம் பெருசா இல்லை, இதற்கப்ப இவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த நிலம் சும்மா தான் இருக்க போகுதுன்னு அவர்களிடம் குத்தகைக்கு வாங்கியதாக சொல்லுகிறார்கள். குத்தகைக்கு வாங்கின நிலத்தை தன் பேர்ல டபுள் டாக்குமெண்ட் போடுறதுதான் பிளான்.
ம்
இங்க மேட்டு நிலத்திலிருந்து தண்ணியை நெல் விளைஞ்சிருக்கிறப்ப தண்ணியை பாய்ச்சி விடுறது, உழ ஓட்ட விடாம பண்றது, என்னென்ன விதமான டார்ச்சர்களை பணபலத்தால் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய செல்வாக்கால் அதிகாரத்தால் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் கூட தனிப்பட்ட ஒரு பிரச்சனையாக முடிந்து போகும்.
ம்
இந்த இடியை கொண்டு வந்து இவர்களுக்கு சம்மன் அனுப்பி, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் புரியல, லெட்டர் இது கவரிங் லெட்டர்ல அந்த இதுல லெட்டருடைய கவர்ல முதற்கொண்டு சாதி போட வேண்டிய தேவை எங்க வருது?
இல்லை, அவர்கள் பார்த்தா
இப்படி ஒரு வழக்கம் வட இந்தியாவுல இருக்கா?
இல்லைங்க, வழக்கம் வழக்கமாக வந்து நான் சொல்கிறேனே, போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட நபர்கள் மட்டும்தான் இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவார்.
ம் பயன்படுத்துவார்கள்.
இந்த நீ சொல்கிற இப்போ இந்த இந்த புரோக்கர் இருக்கான் பார்த்தீங்கன்னா புரோக்கரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தால்தான் போலீஸில் மட்டும்தான் கம்ப்ளைண்ட் எழுதும் பொழுதே சொல்லி எழுத வைப்பாங்க.
பிசிஆருக்கு வாய்ப்பு இருக்கான்னு இருப்பதற்கு. ம்
ஐயா என் பேர் குமாரா, ஏதோ ஏதோ ஒரு பேர். சோஃபியா வழக்கு, சோஃபியா வழக்கு வந்து ரொம்ப உதாரணம்.
ம் ம்
சோஃபியா வந்து இதே மாதிரி இந்து பள்ளர். அந்த அம்மா வந்து விமானத்தில் பாஜக ஒழியங்குது, பாசிச பாஜக ஒழியன்னு சொல்லுவோன்னே தூத்துக்குடி விமான நிலையத்தில் வச்சு உடனடியாக கைது செய்ய சொல்கிறாங்க. அப்படி கைது செய்யப்பட்ட பொழுது சோஃபியாவுடைய அப்பா எழுதின கம்ப்ளைண்ட் காப்பியில் எழுதுறாரு, என் மகள் பேர் சோஃபியா, நான் இந்து பள்ளர் வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி தான் எழுத ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இதுதான் போலீஸ் இதில் மட்டும்தான் இப்படி வரும்.
எழுதுற முறை.
ஈடிக்கு ஒரு மயிரும் தெரியாது. எழுதி கொடுத்தவன் எவனோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவன் அல்லது அதில் போலீஸில் வேலை பார்த்தவனா இருக்கணும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் எழுதும்போது அடுத்து சாதி எழுதக்கூடிய பழக்கம் போலீஸ் பழக்கம். ஏன்னா அதில் தான் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. இது எழுதி கொடு எழுதுன மூளை போலீஸ் மூளை, சொன்ன மூளை.
சங்கிக்காக இந்த வேலையை செய்யறாங்க.
ம்
அவங்க தான் வந்து தேவேந்திரனும் நரேந்திரனும் அப்படின்ட்டு modi யோட சேர்த்து.
இது கொடுமை என்னன்னா, முதல்ல வந்து இந்த பள்ளர் அந்த கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா முதல்ல இந்து பள்ளன்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அந்த இன்விகுதியை வந்து கலைஞர் வந்து எடுத்து விடுறாரு. இந்த இன்விகுதி இருக்கக்கூடாது. அதை நம்ம ஒரு மனிதனுக்கு மனிதன் பேசும்பொழுது அவருக்கு ஒருத்தருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறது, ஒருத்தருக்கு இன்விகுதி போட்டு கொடுக்குன்னு சொல்லி அந்த இன்விகுதியை எடுத்து விடுறாரு, பள்ளர்னு போட வைக்கிறாரு. இப்போ அதற்கு பிறகு அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது, நாங்கள் வந்து எங்களை நாங்கள் இப்படி அழைத்துக் கொள்கிறோம், ஒட்டு மொத்தமாக நாங்கள் அழைச்சிக்கிறோம், அது அவங்களுடைய முடிவு அப்படிங்கும்போது அதை அரசு ஏற்றுக்குது.
ம்
அதே மாதிரி ஒன்றிய அரசினுடைய ஏற்பாட்டின்படி வந்து தேவேந்திர குல வேளாளர்னு சொல்லி அவங்க மாற்றிக்கிட்டாங்க. இப்போ அதை வந்து அதுதான் அவங்களுக்கு வந்து அப்போ
போட்டு வாங்க போகும்போது தேவேந்திர குல வேளாளர் இனிக்குது, நிலத்தை திருட வரும்போது
ஆ ஏன்னா நீ ஆக்சுவலாக நீ அது யாருன்னா modi சம்மந்தப்பட்ட amitshah சம்மந்தப்பட்ட ஒரு துறையிலேருந்து இந்த இரண்டு விவசாயிகளுக்கு கடிதம் வருது. அவங்க போடும்போது மட்டும் வந்து இந்து பல்லன்னு போடுவானா? ஏன்னா அப்போ நீ தேவேந்திர குல வேளாளர் தானே போட்டிருக்கணும்.
இங்கு இந்த செய்தி பற்றி எரியும் போது அவங்களுடைய அட்வொகேட் இருக்காங்கல்ல, அந்த அம்மா பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
ஃபேஸ்புக்கில் இந்த வழக்கை பற்றி எழுத தொடங்குகிறார். இங்கு கழுகுக்கு மூக்கு உயர்த்தது போல ஈடியை அடிக்கிறாங்களா, ஈடி மறுபடியும் சிக்குதா, அங்கித் திவாரி மேட்டர்லயே பாதி டவுசரை வந்து போச்சு, இன்னொரு முறை மணி லாண்டரிங் புகார்ல ஈடி செய்யக்கூடிய அட்டூழியங்களை நார்மலைஸ் செய்வது, பாஜகவுடைய இது மாதிரியான எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு இந்திய அரசு நிறுவனங்களை பயன்படுத்துவதை அந்த ஆங்கிள் யாருமே பார்க்க கூடாது.
ம் ம்
இதை வந்து திமுக அடி வாங்குதா, திமுக ஒரு ஆளுங்கட்சி தானே, ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அடி வாங்குதுன்னா அதை ரசிங்க. எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை அடிப்பது அதை விட மிக பலமான இந்தியாவையே ஆளுகிற ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் இன்னும் அதிகமான விமர்சனத்துக்குள்ளாகுதுங்கிற பார்ட்டை அப்படியே நகர்த்தி வைக்கணும்.
ம் ம்
ஏதோ வந்து மக்கள் புரட்சி திமுக ஆளுங்கட்சியாக இருக்குல்ல, ஆளுங்கட்சியை எதிர்த்து மக்கள் வந்தாதான் அதுக்கு பேர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எதிர்ப்பது. திமுக என்கிற மாநில அரசை எதிர்த்து அதற்கு சிக்கல் உண்டாக்கும் விதமாக ஒன்றிய அரசு வருதுன்னா அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு எதிரானது இல்ல, அதுக்கு நீ பிடிக்கிறதுக்கு பேர் விளக்கு. இவன் வந்து இந்த வேலையை மட்டும்தான் பண்றான்.
ம்
அப்போ ஈடி அடி வாங்குதுன்னா இவன் பதறி அடிச்சுட்டு உள்ள வந்து முதல்ல இதுல கேதர் பண்ண ஆரம்பிக்கிறான். பெருச்சாளி வங்கு நோண்டுன மாதிரி இதுல என்னென்னலாம் கிடைக்கும். அவன் அவன் ட்ரை பண்ணது என்னன்னா, அந்த அம்மாவுக்கு அந்த அட்வொகேட்டுக்கு முதல்ல போனை போட்டு இவன் என்னமோ பெரிய புடுங்கி மாதிரி ஒரு அத்தாரிட்டேட்டிவ் டோன்ல, அதாவது அதோடைய பிரைமா ஃபேசி என்ன, அது என்னமோ ஒரு இந்த வார்த்தை சொன்னான்.
ம் ம்.
ஹலோ.
ஹலோ, வணக்கங்க.
ஆ மேடம் வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். நான் இப்போ உங்களை ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்க்கறதுக்கு வர்றாருல்ல, அருள்மொழி.
ஆமாங்க.
ஆமாம், அருள்மொழிகிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். என்ன மேடம் இஷ்யூ அது? என்ன case?
அது
What is the predicate offence?
E D is not following lawful procedures.
இல்லை, that is all fine madam. First இந்த கேஸு என்ன கேஸு?
கேஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழை விவசாயிகள் ரெண்டு பேரு,
ம்
அவங்களுடைய நிலத்தை வந்து இடி அபகரிப்பு பண்றதுக்காக எந்த எந்த குற்றச்சாட்டும் இல்லாம ஒரு சம்மன்ஸ் அனுப்பியிருக்காங்க.
madam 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 no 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அந்த சம்மன் எந்த கேஸுக்காக அனுப்புனதுன்றது தெரியணும் எனக்கு. அவங்க இடி நடத்துனது, அட்வொகேட்டை நீங்க வரக்கூடாதுன்னு சொன்னது, அந்த லேண்ட் சம்மந்தமா டீட்டெயில் கொண்டு வாங்கன்னு சொன்னது பொருள்
இல்லைங்க, எந்த கேஸுமே இல்லைன்றது தாங்க இங்க பிரச்சனையே. எந்த கேஸுமே இல்லைன்னு
எப்படி சம்மன் ரைட்டிங்ல சம்மன் எப்படி இஷ்யூ பண்ண முடியும்?
அப்படிதான் பண்ணியிருக்காங்க.
இல்ல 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 I differ with you. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு பப்ளிக் சர்வெண்ட்னு வச்சுக்கோங்க. நான் வந்து பினாமி பேர்ல சொத்துக்களை வாங்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இல்லை மேடம், நான் முடிச்சிடுறேன்.
இல்லைங்க, நீங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா section fifty two fifty த்ரீல மணி லாண்டரிங் ஆக்ட்ல உங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்கோம், அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க.
Please listen to me madam, please. சரி. ம்
So under money laundering act particular பர்சனுக்கு அண்டர் ஐபிசி செக்ஷன்ஸ் அட்டாச் பண்ணி நீங்க வந்து definitely you have to produce yourself before the E D.
ம் ம்
That is why கொடுக்குறாங்க.
madam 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 you don't understand madam. Please listen to me madam, please listen to me madam. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தாமோ அன்பரசன் மேலே ஒரு கேஸ்ன்னு வச்சுக்கோங்க மேடம், சரியா?
சொல்லுங்க.
ஹலோ. ஆ இப்போ தாமோ அன்பரசன் காஞ்சிபுரத்தில் ரெண்டு விவசாயிகள் பேர்ல சொத்து முதலீடு பண்ணியிருப்பாரு.
இல்லைங்க, நீங்க இந்த கேஸ்க்கு மட்டும் பேசுங்க. இது இந்த இந்த கேஸுக்கு இடி இடி சம்மன் அனுப்பிச்சாங்களா இல்லையான்னு கேட்டீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க.
இந்த கேஸுக்கு தான் மேடம் நான் பேசுறேன். இந்த கேஸுக்கு தான்
எந்த வழக்குக்கு அனுப்பியிருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த செக்ஷனை கோட் பண்ணி நீங்க ஆஜராகுன்னு அனுப்பியிருக்காங்க.
சம்மன் அனுப்பியிருக்காங்க
எந்த விதமான வேற வழக்குகளும் இதுல கிடையாதுன்னு நான் தெளிவா சொல்றேன்.
மேடம். அந்த விவசாயிகள் ரெண்டு பேரோட பேருல யாராவது பொலிட்டீஷியன் லேண்ட் வாங்கியிருக்கலாம்.
இல்லைன்னு சொல்றேன் நான்.
அது அது அந்த சம்மன் அந்த கேஸ் என்னன்றது தெரிஞ்சாதான் மேடம் அதுக்கப்புறம் பண்ண முடியும். First I need to on what basis madam?
இல்லைங்க, what ever it is, அவங்க வந்து சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம். You please.
முதல்ல சொல்லுங்க கேஸை, முதல்ல இருந்து சொல்லுங்க. முதல்ல ஒரு கேஸ் இப்படி தொடங்கி இருக்காதே, நீங்க ஆஃப் வேல ஓபன் பண்றீங்களே. மொதல் சீனுக்கு வாங்க, மொதல் சீனுக்கு வாங்க. ஆமா, இதையெல்லாம் என்ன மயிருக்குடா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அந்த அம்மா கேட்கல.
ம்.
ஆனா அந்த அம்மாவுடைய டோன்ல அப்படிதான் இருக்கு. நீ ஒரு விவரம் கேட்கிற, பத்திரிகையாளங்கிற பேர்ல கேட்கிற, இவன் ஃபர்ஸ்ட் கேட்காம இப்ப இப்ப என்னன்னா, இப்போ ஒரு புரோக்கர்களே இன்னொரு சின்ன புரோக்கர்கிட்ட போன் கொடுத்து ஐயா பேசுறாரு.
ம்.
இதெல்லாம் பெரிய பண்ணையாருக்கு பண்ணுவார்.
அதான்.
போன் டயல் பண்ண மாட்டாங்கல்ல.
ஆமா.
நம்ம எடுத்து ஆ ஆ அப்படி போட்டு எடுத்து கொடுத்தா ஐயா பேசுறார் அப்படின்னு கர்ச்சி இப்படி தொடச்சி கொடுப்பாங்க.
ஸ்பாட்டுக்கு போய் போட்டு கொடுக்கறது. ம். இந்த அவரே வந்துட்டாரே.
அதான் அடவே அவரே வந்துட்டாரு. அதான் இவன் கேட்கறான் நம்மகிட்ட.
ம்.
அப்போ இந்த கேஸ் வந்து நார்மலாக நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். நம்ம இவன் கேட்க விரும்புறது இந்த இரண்டு நபர்கள் ஏழை விவசாயிகள் என்று சொல்லப்படுபவர்கள் ஏழை விவசாயிகளாக இருக்க முடியாது.
ம். ம்.
ஈடியை எதிர்த்து ஈடி வந்து இது பண்ணுதுன்னா அவங்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெண் பெரிய பின்புலம் இருக்கணும், யாரோ ஒருவருடைய நிலத்தை தான் வந்து அவங்க வச்சிருக்கணும்.
ம். ம்.
அந்த நிலத்தை வாங்கினதுக்கு உண்டான மணி சோர்ஸை தேடி தான் ஈடி வந்து இவங்க கிட்ட வந்திருக்கு.
ம்.
நான் இவங்களை குற்றவாளின்னு சொல்லலை, இவங்களுக்கு பின்னாடி வந்து இலுமினாட்டி ஃபேமிலி மாதிரி ராத்சைல்டா அவங்க ஃபேமிலி மாதிரி ஏதோ ஒன்று பெருசா இருக்கணும், உலக பணக்காரர்கள் யாரோ இருக்கணும்.
ம். ம். அப் அப்படின்னு சொல்லிட்டு திமுக உள்ள இழுத்து விடுறான் பாருங்க.
அதுக்கு உதாரணம் சொல்லும் போது கூட இப்ப தாமோ அன்பரசர் இருக்காரு.
ம். தாமா அன்வரசு லாங்குவேஜ் இவன் கேட்டிருக்கானா என்னைக்காவது?
ஏன்
உதாரணம் சொல்றதுக்கு என்ன எதுக்காக சொல்லணும்?
ஏண்டா இது திமுக எந்த லெவலுக்கு வச்சுக்கிறான் பாருங்க.
ஆ.
உதாரணம் சொல்லுவதற்கு கூட திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பேர் சொல்லி அவர் ஒரு இது இப்ப வாங்குறாருன்னு அந்த அம்மா உடனே செருப்பு கழட்டி அடிக்குது.
ம்.
இந்த உதாரணத்துக்கு வாங்க, உதாரணம்லாம் சொல்லாதீங்க, இந்த வழக்குக்கு வாங்க, இந்த கேஸ் இந்த
ம். ம். இந்த பிரச்சனை பிஜேபிக்காரன் மிரட்டி அவங்க விவசாயம் பண்ண விடாம தடுத்துட்டு இருக்காங்கிறது பிரச்சனை. ஆனால் உதாரணம் மட்டும் திமுக வருது உனக்கு.
அவன் என்ன ட்ரை பண்றான்னா, இவர்கள் ஏழை விவசாயிகள் என்று மீடியாவில் பேசுவது இவனுக்கு ஆபத்து.
ம்.
ஈடி செருப்படி வாங்குவதற்கு இன்னும் வாய் வாய்ப்பு அதிகமாக போயிடும்.
ம்.
ஈடியுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் மக்கள் நம்பாமல் போனால் இவன் வந்து அதுக்கப்புறம் இதை வச்சு ஓலா ஓட்ட முடியாது.
ம்.
இவனுடைய அஜெண்டாவே என்னன்னா, ஈடி அடக்குமுறையில் ஈடுபடுகிறது, ஈடி அட்டூழியம் செய்கிறது, திமுகவை வேட்டையாடுவதற்கு பாஜக ஈடியை பயன்படுத்துகிறதுனா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஈடி செய்வது சரியா தவறாங்கிற ஒரு விமர்சன பார்வையே போகக்கூடாது.
ஏன்னா இடியினுடைய மதிப்பு என்ன எப்படி ஆயிடுச்சுன்னா, முதல்ல தி ஒரு சரி திமுக தப்பு பண்ணலன்னா எதுக்குப்பா பயப்படணும் அப்படிங்கிற டோனில் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தா வந்து இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா லஞ்சம் ஊர் ஊருக்கு போய் வாங்கி மாட்டிக்கிறோம். சரி ரைட்டு, ரொம்ப கேவலமாகுது அடுத்த நிலைமை. அப்போ இவங்களும் மோசமான ஆளுங்கள் தான், அப்போ கரெக்டாக தான் சொல்கிறாங்க திமுக காரங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும்போது சாதாரண ஏழை விவசாயி ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. என்னடா இவங்க ஆறு ஏக்கர் வச்சிருக்கோன்ற.
எப்பவுமே புரோக்கர்களை பொறுத்த வரைக்கும் டாபிக்ங்கிறது ஒன் சைடா இருக்கணும்.
ம்.
கிட்டத்தட்ட தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தைந்து விழுக்காடு ஒரே தரப்பா போகணும். அதுல எதிர் தரப்புன்னு ஒன்று இருக்கக்கூடாது. பிப்டி பிப்டியா மாறிடுச்சுனாலே அது வந்து இவர்கள் ஊடக பிரார்த்தல் பண்ணுவதற்கு லாய்க்கில்ல. ஒரு தரப்பு நீ சொல்ற, அவன் ஒரு தரப்பை சொல்லுவான், பேசி முடிவு பண்ணுங்க, அப்புறம் அது அப்படியே போயிடும்.
ம்.
இந்த இடி சம்பந்தமான விஷயங்களில் இரண்டாவது தரப்பு உருவாகிறது, இடியின் யோக்கியதை கேள்விக்குள்ளாகிறது, கையும் களவுமாக இடி அதிகாரிகள் பிடிபடுகிறார்கள்.
ம். ம்.
ஈடியை என்னென்ன வேலைக்கெல்லாம் இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்னு வெளியே வருவது இவனுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துது. அந்த அம்மாவுக்கு போனை போட்டு இதில் இந்த இரண்டு நபர்கள் சாதாரண ஆட்கள் கிடையாது, விவசாயிகள் கிடையாது.
ம்.
இன்னும் லிட்டரலா சொல்ல போனா யாரோ ஒரு பெரிய நபர்களுடைய பினாமிகள், அது திமுக அமைச்சர்களுடைய பினாமிகள் அப்படின்னு நிறுவுவதற்கு அவன் ட்ரை பண்றான். அந்த அம்மா அதை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டு இந்த கேஸ்ல என்ன இருக்கு, இதுல மட்டும் உதாரணம் சொல்லுங்க, இதுல எந்த முன்கதையும் கிடையாது.
ம்
ஓஏபி பென்ஷன் வாங்கி பொங்கி திங்கிற அளவுல தான் அவர்கள் இருக்கிறார். இவர்களுக்கு சம்மன் அனுப்புவதற்கான தேவை என்ன? இடி தன்னுடைய வழிகாட்டு நெறிமுறைகளின்படி செயல்படவே இல்லை, கிளியர் கேஸு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது.
ம்
இதற்குதான் அவன் வந்து பதட்டப்படுறான். அவனுடைய பேச்சில் தொனிக்கிற பதட்டம் வந்து இடி மானங்கெடுவது அவனுக்கு ஆபத்து, அவனுடைய தொழிலுக்கு ஆபத்து. ஈ அதாவது இடியை பாதுகாப்பதற்கு இடியே விளக்கு தான் பிடிச்சிட்டு இருக்கு சொன்ன மாதிரி, அதுக்கு ஒரு சப்கான்ட்ராக்ட் எடுத்து விளக்கு பிடிக்கிற அளவுக்கு இங்கு ஊடக பிராத்தல் கொடிகட்டி பறக்கிறது.
உண்மைதான். ம்
இவனுங்க பேசுற டோனு.
இல்லை, இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ இணையத்தில் பூராமே வந்து டேக் பண்ணி கேட்குறது யாருன்னா சியாம் கிருஷ்ணசாமி இருக்கார் இல்லையா, கிருஷ்ணசாமி பையன்.
ம்
அவரு கேட்குறாரு, என்னப்பா நீங்கள் வந்து இந்த கட்சி இந்த மக்களுக்காக பாடுபடுறோம், நீங்கள் வந்து பட்டியலின மக்களுக்கு இப்போ பள்ளர் மக்களுக்காக பாடுபடுறோம் கட்சி வச்சு நடத்துறீங்க, இப்படி பண்ணியிருக்காங்களே, இப்படி அசிங்கப்படுத்தியிருக்காங்களே, இப்படி வந்து வெளிப்படையாக வந்து ஒரு கடிதத்தில் உன்னுடைய முகவரியிலே சாதி எழுதுறாங்களே, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னால், அவன் அந்த பையன் அவர் என்ன சொல்கிறார், ஐயா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் போய் அரசுகிட்ட கேளுங்க, வருவாய்த்துறையிட்ட கேளுங்க, போலீஸை கேளுங்க, எங்கிட்ட எதுக்கு கேட்குறீங்கிறாரு.
ம் இதை விட மிக மோசமான இந்த இந்த ஒட்டுமொத்த சம்பவத்துல எரிச்சல் ஊட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அரசாங்கம் ஒரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கோ விமான நிலையம் உருவாக்குவதற்கோ ஒரு உட்கட்டமைப்பு வசதிக்கோ எதற்காகவோ நிலம் கையகப்படுத்துவதற்கு மக்கள் மத்தியில போய் அந்த நிலத்தை அப்படி கேட்கிற பட்சத்தில் அதை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மக்கள் விரோத நடவடிக்கையாக ஒரு கருத்துருவாக்கத்துக்கு முழுமையா பாடுபடுறாங்க.
ஆமாம்.
நிலத்தை கொடுக்க விருப்பமில்லாத ஒரு தரப்பு இருக்குதுன்னா அவர்கள் ஜனநாயக பூர்வமாக அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். அதை மீடியாக்கள் உங்களுக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக இது நடக்குதுன்னா அதை பூஸ்ட் பண்றதுல கூட ஒன்றும் தப்பு இல்லை. இது ஒரு பக்கம் இப்படி நடந்தால் இன்னொரு பக்கம் ஒரு எந்த இதுவுமே இல்லாம ஒரு தனியார் நிலத்தை அபகரிக்கிறான் ஒரு அரசியல்வாதி, பாஜகவை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி இரண்டு முதியவர்களிடம் அவங்களுடைய ஏழு ஏக்கர் நிலத்தை அபகரிக்கிறான்.
ம் இதுவே திமுக காரணம் இருந்தா, அந்த அரசியல்வாதி திமுக காரணம் இருந்தா இந்த ஊடகங்கள் எப்படி நடந்துக்கணும் இந்நேரம்?
ம் நடந்திருக்கும்.
இப்போ நீ கேட்டா இந்த
ஏங்க, இது வந்து ஒரு அரசியல்வாதி அவன் நிலம் அபகரிக்கிறாங்கிறது ஒரு சாதாரண செய்திங்க.
ம்
இதில் ஈடி
இல்லையா
இந்திய அரசுடைய ஒரு நிறுவனத்தை கேவலம் சின் ஒரு சின்ன மாவட்டம், தென்கோடியில், இந்தியாவுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாவட்டம், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெறும் ஆறரை ஏக்கர் நிலத்தை அபகரிக்கும் வேலைக்கு இடியை பாஜக பயன்படுத்துகிறது. பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு அவன் பேர் என்ன, காரியகர்த்தாவை அவனுக்கு என்ன சொல்லுவானுங்க, அவனால் பயன்படுத்த முடிகிறது என்றால் இது எவ்வளவு பெரிய கேன்வாஸ்.
ம்
இதை ஏன் இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இது நாள் வரைக்கும் இதை எடுத்து பேசுவதற்கு தயங்குகின்றன?
இன்னமும் நாறுகிறது முதல்வரே அப்படிலாம் போடுறாங்கல்ல.
ஆ உங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அதை ஆனால் அதாவது என்னன்னா, அந்த சம்பவங்கள் இருக்குல்ல, அதற்கு அதை அதுக்கு ஈடான விஷயங்கள். பொது வெளியில் ஒரு க ஒரு கடித உரையில் ஒருத்தனுடைய சாதியை கிளைம் பண்ணுறதுங்கிறது, அவன் மு பிடிச்ச உடனே அவன் மேலே பிசிஆர் கேஸை போடணும். அதற்கு எல்லா தகுதியும்
அதற்கு நிர்பந்தத்தை பொது சமூகத்துல உருவாக்க வேண்டிய கடமை ஊடகங்களுக்கு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் யார் என்ன, இதை பேசினால் யாருக்கு ஆபத்து, இதை பேசாமல் இருந்தால் யாருக்கு நன்மை, இதை எல்லாத்தையும் உத்தேசித்து தான் பாஜகவுக்கு நோகாதபடிக்கு நடந்து கொள்வது, பாஜகவை காப்பாற்றும் விதமாக நடந்து கொள்வது.
ம்
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு நன்மை அளிக்கும் விதம்னா திமுகவுக்கு எதிராக வந்துச்சுன்னா அதை வந்து முழு வேகத்தில் ஊதுவது. இதை மட்டும்தான் வேலையை பண்ணிருக்கேன். இன்னைக்கும் சொல்றேன், இந்த டாபிக்கை நீங்க எவ்வளவு ஆர்கானிக்கா வந்து ஒரு டாபிக்கா மாறி மேலே வந்தாலும் மீடியா கடைசி வரைக்கும் இதை வந்து மேம்போக்காகத்தான் அணுகும்.
ம்
இதனுடைய தீவிரத்தன்மை மக்கள் மத்தியில் சென்று சேராமல் பார்த்து கொள்ளும்.
அல்லது ஏதாவது ஒரு சிம்பிளான ஒரு அதிகாரியை பலி கொடுத்துருவாங்க.
பலி கொடுத்துட்டு போயிடுவானுங்க. இந்த தொழில் அம்பலத்துக்கு வந்திருக்கிறது. ஒரு விஷயம் வந்து பட்டவர்த்தனமா உடைக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இப்பவும் வந்து சிமெண்ட் வச்சு அடைச்ச மாதிரி இருக்கானுங்கன்னா இவனுங்களுக்கு நாட்டில் நடக்கிற எதை பற்றி பேசுவதற்கும் தார்மீக ரீதியான தார்மீக அறமே கிடையாது.
சித்தி காப்பான்ட்ட மூணு கை வாங்கி குடிங்கடா.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.